தேங்காய்ங்க, தேங்காய் பருப்புங்க ரெண்டுமே விலை ஏறிக்கிட்டு இருக்குது. தேங்காய் பருப்பு கிடு கிடு கிடுன்னு விலை ஏறிக்கிட்டு இருக்குது. என்ன விலை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. ஒரு மார்க்கெட்டுக்கு ஒரு மார்க்கெட்டு எவ்வளோ போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை ஆசையாக இருப்பீங்க. அதே மாதிரி எள்ளோட விலை ந- நிலவரம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. திருப்பூர் மாவட்டம்ங்க முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தான் இந்த வாரம் போய் வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழு விவரத்தையும் பார்க்கலாம் வாங்க. வணக்கமுங்க. திருப்பூர் மாவட்டம் முத்தூர்ல தான் இருக்கிறோமுங்க. முத்தூர்ங்க சனிக்கிழமை சந்தை ரொம்ப புகழ்பெற்றது. சந்தைக்கு பக்கத்தில் தான் இந்த வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூட இருக்குதுங்க. காலையிலங்க சனிக்கிழமை காலையிலங்க நான் ஒரு ஒரு எட்டு மணிக்கெலாம் நம்ம போயிட்டோமுங்க. விவசாயிகள்லாம் வந்து தேங்காய் கொண்டாந்து வரிசையாக வச்சுருந்தாங்க. தேங்காய் பருப்பு எள்ளு ரெண்டுமே குடோனுக்குள்ள இருக்குதுங்க. நம்ம ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை பார்த்துட்டு போயிடலாமுங்க. கிலோ ஒன்றுக்கு என்ன விலைக்கு விற்கின்னு சொல்லிட்டு தேங்காய் பார்த்துட்டு போயிடலாமுங்க.
இந்த மாதிரி சில்லற இது லைனுக்கு போகிற காய், மார்க்கெட்டு போகிறது. குடுமி பிடிச்சிட்டாங்கன்னா ஆமாம் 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 உடம்புக்கு போகிற மாதிரி தான் கொண்டாடுறாங்க.
இங்கே உள்ள சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க.
இல்லை, ரேட்டு நல்லா போகுங்க. ஆ சுத்தம் பண்ணுறது அதுக்காக இல்லைங்க. காய் காய்ச்சல் இருக்குதுல்ல, தேங்காய் காய்ஞ்சிருக்குது இல்லைங்க, அதனால உடம்புக்கு போகிறதுக்கு டக்குன்னு வாங்குவாங்க. இதை ரேட்டு ஒரு மாதிரியே கிடைக்கும். போனோம் இதே மாதிரி தான் கொண்டாந்தீங்களா போன வாரம்? என்ன என்ன பெரிய காய்ங்களா?
இல்லை இல்லை, பெரிய காய். சும்மா கொஞ்சம் தானே.
போன வாரம் என்ன ரேட்டுக்கு போச்சுங்க?
போன வாரம் கிலோ அறுபத்தி நாலு வரைக்கும் போச்சு.
கிலோ அறுபத்தி நாலு வரைக்கும் போச்சு.
அறுபத்தி அறுபத்தேழு தான் ஒரே ஐட்டம்.
அறுபத்தி ஏழு வரைக்கும் போயிருக்குது.
ஆ, அறுபத்தேழு வரைக்கும் போச்சுங்க. ஐம்பத்தி நாலுங்கிறது மினிமமாக போச்சுன்னு வைங்களேன்.
ஐம்பத்தி நாலு. சரி, இங்கேயே கொண்டாந்துடுறீங்க நீங்களா?
ஆமாம்.
காய் நூற்றி அறுபத்தி மூணு. இப்போ ரவுண்ட் பண்ணிட்டோம்னா கழிக்கக்கூடாது.
ஆ ரவுண்ட் பண்ணிட்டா அந்த காயை கழுவி கூடாது, அப்படியே எடுத்துக்கணும், அப்படியே எடுத்துக்கணும்.
காய் அப்படியே எடுத்துக்கணும், அப்படியே எடுத்துக்கணும், அப்படியே எடுத்துக்கணும்.
ரவுண்ட் பண்ணலினாங்கன்னா
ரவுண்ட் பண்ணலாம் வேணால் காய் கழிச்சு கொடுப்பாங்க.
எடுக்கும்போது எங்களுக்கு இந்த ஒரு நூறு காயில் இருபது காய் வேண்டாம்னாலும் இருபது காய் கழிச்சு,
ஆ இது காய் வந்து நல்லா இல்லைன்னா கழிச்சு கொடுத்துருவாங்க.
அதான் நல்லா இல்லைன்னா கழிச்சு காய் கறக்கி கொடுத்துருவாங்க.
காய் காய் கொடுத்துருவாங்க.
இருக்கிற காய்க்கு அந்த ரேட்டு இப்போ அறுபது ரூபாய் ஐம்பது ரூபாய் போட்டிருக்காங்க, அதை எடுத்துக்குவாங்க.
அதுதான் கொடுத்துருவாங்க.
இந்த இது ரவுண்ட் அதான் இது எதுக்கு ரவுண்ட் போடுறது?
இது வந்து அப்படியே எடுத்துக்கணும். இது எந்த காயாக இருந்தாலும் சரி, தொட்டி நாங்கள் ஓட்டுருவோம், நாங்கள் ஓட்டுருவோம்.
எதுக்கு அவியில போடுறதா? பிரிவுன்னு எடுத்துக்கல. பிரி எனக்கு எதுக்கு போடுவீங்க நீங்கள்?
காயை பார்த்தா தெரியுமில்ல ஓரளவுக்கு. இது மாதிரி எலும்பு இதெல்லாம் எலும்பு இளநீ தொட்டி எல்லாமே இருக்குது.
எலும்பு தொட்டி எல் எல்லாம் கலந்து வருது இதில்.
எல்லாம் கலந்து வரும். இதில் கலந்து வரும்.
சரி சரிங்கண்ணா. எத்தனை காய், விவசாயி பேர் எல்லாமே. ஏங்கண்ணா வியாபாரி எத்தனை மணிக்கு வருவாங்க?
ஆமாங்க. வியாபாரி வந்து இப்போ வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க. இப்போ ஒரு எட்டு மணி எட்டரைக்கு வந்துடுவாங்களாங்கண்ணா?
ம் ஆ எட்டரைக்கு வந்துடுவாங்க. எட்டரை ஒன்பது மணிக்கு வந்துடுவாங்க.
எட்டரைக்கு வந்துடுவாங்க.
சேனல் ரெண்டு சேனல் இருக்குங்க. ஈரோடு நந்தா இருக்குது, ஈரோடு நந்தா ஸ்டான்சன் இருக்குது. இது ஃபுல்லாக மார்க்கெட் நிலவரம் தான் போடுறோமுங்க. தேங்காய், தேங்காய் பருப்பு, எள்ளு, வாழைத்தாறு. காய் நல்லா நீட்டாக எடுத்து சுத்தம் பண்ணியே கொண்டாந்துடுறாங்க.
ஆமாங்க, இது உங்களுக்கு கழிக்க மாட்டாங்களேங்க.
ம் கழிக்க மாட்டாங்களுங்க, அதனால கழிக்குமா கழிக்க மாட்டாங்க.
வெயிட்டு இன்னும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ கழிப்பாங்க.
வந்திருக்குதுங்கண்ணா அதில் எத்தனை காய் வந்திருக்குதுங்க இதில்?
என்ன அங்கே இருக்காருங்க.
சரி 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 சரி, பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. முந்நூறுரூவாய். அதான் அதாங்க. சரிங்க. இப்போ எழு இது சீட் பே சீட் எழுதி காய் போட்டுருவீங்க, பேர் போட்டுருவீங்க, எத்தனை காயின்னு போட்டுருவீங்கண்ணா.
ஆமாம், எத்தனை காயின்னு போட்டு.
அப்புறம் அதுக்கப்புறம் விவசாயி பேரை எழுதிக்கிறதுங்களா?
ஆ, விவசாயி பேர் எழுதுறாரு பாருங்க நம்மால் பின்னாடி.
ஆ சரி. இது வந்து அந்த சீட் வந்து அவங்களே எழுதி வச்சிட்றதா?
எதுங்க இது வந்து ஆள் இல்லாத எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டாங்கன்னு எழுதி வச்சு.
வெளியே போயிட்டாங்க எழுதி வச்சிடுறது.
இந்த காய்க்காராருங்க
ஆ இப்போ தேங்காய் கொண்டாடணும்னா எப்போ கொண்டாடணுங்கண்ணா?
கொண்டாந்துடணுங்க இன்னைக்கு காலையில்
இல்லை சனிக்கிழமை காலையிலே கொண்டாடணுமா?
சனிக்கிழமை காலையில் ஒரு ஏழு மணிக்கு வந்துடும்.
ஒரு ஏழு மணிக்குள்ள வந்துடணும்.
ஏழு மணிக்கு கொண்டாந்துடலாம், எட்டு மணிக்குள்ள கொண்டாந்துடலாம்.
ஏழு எட்டு மணி.
இப்போ நம்ம வந்து தேங்காய் தேங்காய் பருப்பு கொண்டாடணும் எப்போ கொண்டாடுறது?
அதுவும் அப்பதாங்க
தேங்காய் பருப்பு பண்ணால் பத்து மணிக்கு மேலே.
இப்போ தான் இல்லை கொண்டாடுறது. நீங்கள் சனிக்கிழமை கொண்டாடுறோம் இல்லை புதன் இப்போ வெள்ளிக்கிழமையே கொண்டாடணுமா சனிக்கிழமை கொண்டாந்தா போதுமா?
பத்து மணி வரைக்கும் பத்து மணி வரைக்கும் கொண்டாடணும்.
தேங்காய் பருப்பு சனிக்கிழமை கொண்டாந்தா போதும்.
சனிக்கிழமை கொண்டாந்தால் போதும். கொண்டாந்தால் போதும்.
சனிக்கிழமை காத்தாலே தேங்காய் பருப்பு கொண்டாந்துக்கலாம். ஏன்னா எள்ளும் அதே மாதிரி தான்.
இல்லை, அதே மாதிரி எல்லாமே சனிக்கிழமை.
எல்லாம் அப்படியே கொண்டாடலாம். எல்லாம் அதே மாதிரி.
சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை கொண்டாடணுங்கிறது இல்லை. வரையில் பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸ் கொண்டாடணுங்களா?
Bank passbook xerox, Aadhaar card xerox.
Aadhaar card xerox, phone number.
தான் ஃபோன் நம்பர்.
இந்த மாதிரி காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்ச காய். அதனால் உங்களுக்கு உடப்புக்கு எடுக்கிறவங்க வந்து நல்லா ரேட்டு கொடுத்து எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. காய் சிறுசாக இருந்தாலும். தேங்காயோட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்குங்க அதிகபட்ச விலையாக எழுபது ரூபா அறுபது காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக நாற்பத்தி மூணு ரூபா அஞ்சு காசுக்குங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரூபா முப்பது காசுக்கு விலை போயிருக்குதுங்க. விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு காய்கள் தேங்காய் கொண்டாந்துருக்குறாங்க. நாம் சொன்னதெல்லாமே கிலோ கணக்கு தானுங்க. விலை நிலவரம்ங்க. ஒரு கிலோ தேங்காய் ரேட்டுங்க. நாம் கடைகள்லாம் பார்த்தா பீஸ் கணக்கில் வாங்குவோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் தான் வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதில் நம்ம எத்தனை காய் கொண்டாந்துருக்குங்கண்ணா?
இது இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, இது எண்பத்தி ரெண்டு.
இரநூத்தம்பத்தஞ்சு காய்ங்களா? எம் இது எண்பத்தி ரெண்டுங்களா? இது என்னாச்சுங்க? தேங்காய் குலை உடஞ்சி விழுந்துச்சுங்களா? ரொம்ப பச்சையாக தெரியுது.
காய்காரன் வேறங்க.
காய்க்கார வேறு, அது சொல்லுங்க. அதுதான் நம்மளுது.
இல்லை, சொல்ல சொல்லி போயிருக்கிறாருங்க.
சரி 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 சரிங்க. காய் என்ன கொப்பரைக்காய் காணா. கொப்பரைக்காய் த தண்ணி இல்லாத காய் எங்கேயுமே இல்லை. காய் சிறு காய் சிறுசாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா காய்ச்சலுங்கண்ணா. இது நல்லா ரேட்டுக்கு போகும்.
ரெண்டு மாதம் காயாக இருக்கும் போட்டு நல்லா காஞ்சிருக்குது. அப்படியே கொண்டு வந்து டேரெக்டாக பட பருப்புக்கு தான் உடச்சி பருப்புக்கு போகிறது தானே.
நியூஸுங்களா?
நாய் நல்லா காசு. ஆமாங்க, யூடியூப் சேனலுங்கண்ணா,
சரி சரி சரி. எந்த எந்த சேனலு?
ஈரோடு நந்தா விளாக்குன்ட்டுங்க.
ஓ, நந்தா.
ஆமாங்கண்ணா,
உள்ள நிறையா வருது.
வருதுங்கண்ணா. வாழைத்தாறு எல்லாமே நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வாரத்தை நம்ம முத்தூரும் போட்டு விட்லாங்க.
சரி சரி சரி.
காய் எத்தனை காய் வந்திருக்குது, விலை நிலவரம் என்ன, சிவகிரியில் பார்க்குறேன்.
சிவகிரி அடிக்கடி வா வருது.
திருப்பூர் மாவட்டம் முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மணிக்கு காலையில் தேங்காய் முழு தேங்காய்ங்க, முழு தேங்காய் கிலோ கணக்கில் விற்பனை ஆகுதுங்க. அதே மாதிரி தேங்காய் பருப்பு எள்ளு மூணுமே இருக்குதுங்க. நம்ம வந்து இன்றைக்கி மூணு நிலவரத்தை பார்க்க போகிறோங்க. இப்போ தேங்காய் பாட்டு வந்துட்டுங்க. தேங்காய் பருப்பு எத்தனை மூட்டை வந்திருக்குது, அதிகபட்ச விலை என்ன, குறைந்தபட்ச விலை என்ன பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம வந்து எள்ளுமுங்க கருப்பு ரகம் சிவப்பு ரகம் வந்திருக்குது, அதுவும் பார்க்க போகிறோங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷுவலாக நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் தேங்காய் தேங்காய் பருப்பு வச்சிருப்பீங்க, கொண்டு போனால் ஒரு நல்ல வெள்ளை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அதுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொரு மூட்டையை போய் பார்த்து வீடியோ பதிவு பண்ணுறதுங்க. தேங்காய் பருப்புங்கண்ணா. தேங்காய் பருப்போட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாமுங்க. தேங்காய் பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு மூட்டைகள் விவசாயிகள் கொண்டு வந்திருந்தாங்க. அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு இரநூத்தி பதினஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா இருபது காசுக்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறு ரூபா ஐம்பத்தஞ்சு காசுக்கு விலை போயிருக்குதுங்க. குவாலிட்டி இதெல்லாம் சேம் குவாலிட்டி பாருங்கள்.
கலந்தாக்காய்
ம்
இல்லை கொட்டி அள்ளிட்டாங்க.
கொட்டி அள்ளிடுவாங்கண்ணா, கம்பல்சரி கொட்டி அள்ளிடுவாங்க.
எலமாத்தூரில் இது மாதிரி சாக்கில் கொண்டு வருவார்.
தேங்காய் முழு தேங்காய் பார்த்தோம்ங்க, தேங்காய் பருப்பு பார்த்தோம். இப்போ எள்ளு பார்த்தலாமுங்க. கருப்பு ரகம் சிவப்பு ரகம் வந்திருக்குது. எள்ளு பார்த்தாலும் என்னென்ன ரேட்டுக்கு போயிருக்குதுன்னு பார்த்தலாம் வாங்க. ஒரு ஏக்கர் அஞ்சு மூட்டைன்னா கிட்டத்தட்ட நானூறு கிலோ வருங்களா?
ஒரு ஒரு முந்நூறு முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது வருமா? முந்நூற்றம்பது வருங்க. சரி சரி. இது நீங்கள் அந்த இப்போ கடைசியாக போட்டிங்களா, முதலே வச்சுருந்து கொண்டாந்தீங்களா?
இல்லை, மாசி இது.
மாசிலேருந்து நீங்களும் மாசிலேருந்து போட்டுக்கிறீங்க. நல்லா விளைஞ்சிருக்குதுங்க. இந்த தடவை எள்ளு விளைச்சல் எல்லா பக்கமே நல்லா இருக்குதுங்க. செங்கூர் நல்லாவே இருக்குதுங்க, நல்ல கலரு. எள்ளு விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாமுங்க. சிவப்பு ரக எள்ளு கிலோ ஒன்றுக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அஞ்சு காசுங்க அதிகபட்ச விலை. குறைந்தபட்ச விலை நூறுரூவா நூறுரூவாய்ங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு ரூபா ஐம்பத்தொம்பது காசுக்கு போயிருக்குதுங்க. தேங்காய் தேங்காய் பருப்புங்க எள்ளு விலையும் நாம் பார்த்தோமுங்க. தொடர்ந்து நம்ம மார்க்கெட் கமிட்டி நிலவரத்தை நம்ம சேனல் பார்த்துக்கிட்டே இருக்கலாமுங்க. தொடர்ந்து லைக் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க.
நம்ம சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமங்க நாலு பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்க. நாலு விவசாயிக்கு இந்த தகவல் போய் சேட்டுங்க. நன்றி, வணக்கமுங்க.